தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபாரிகளின் சங்கத்தின் சார்பாக கோவை மாவட்டத்தின் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் கோவை கோபாலபுரத்தில் நடைபெற்றது. முன்னதாக வடகோவை பகுதியில் உள்ள காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபாரிகள் சங்கத்தின் மாநில தலைவர் கிருஷ்ணகுமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நடைபெற்ற புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டத்திற்கு தலைமை ஏற்று புதிய மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளை அறிமுகப்படுத்தினார். இதில் தென்சென்னை மாநில துணை தலைவர் ஆறுமுகம், தென் சென்னை தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் தானேஸ்வரன், தென் சென்னை மாவட்ட துணை செயலாளர் தர்மராஜ் மற்றும் தென் சென்னை மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் கோவை மாவட்ட புதிய நிர்வாகிகளாக மாநில துணைத் தலைவர் ஜெயமணி ஆதித்தன், மாநில இணை செயலாளர் கண்ணன், மாநில செய்தி தொடர்பாளர் ராமச்சந்திரன், மாநில ஆலோசகர் கோவை முருகன், மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சிவசுப்பிரமணியம், கோவை மாவட்ட தலைவர் தியாகராஜன், மாவட்ட செயலாளர் முத்துக்குமார், மாவட்ட பொருளாளர் கணேசன், மாவட்ட ஆலோசகர்கள் குருசாமி, ஜீவன், மாவட்ட மகளிரணி செயலாளர் லதா, மாவட்ட இளைஞரணி தலைவர் ஞானசேகரன், மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர்கள் ஈஸ்வரன், செந்தில்குமார், மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் அரவிந்த், இளைஞரணி துணை செயலாளர் மனோகர், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் சதீஷ் பிரபு ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர்.
அடுத்து கொடுங்க.
சரிங்கண்ணா.
அப்படிங்க வாங்க வாங்க போடுறது.
சரிங்கண்ணா.
சேரும். அப்படி பிடிங்க எனக்கு. சரி, அப்படி பிடிங்க. அழைச்சி வாங்க, பக்கத்தில் வாங்க. இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இங்க பாருங்க. கிருஷ்ணமூர்த்தி வந்துட்டாருங்க.
அம்மா இப்படி திரும்பிக்கிங்க.
மேடம் அப்படி
சரிங்க.
ரயில்வேல டிரைவராக இருந்தார், ரிட்டையர்டு.
இளைஞர் மாவட்ட செயலாளர்.
ஏய், இந்த பக்கம் தான். இங்கே வாங்க வாங்க வாங்க.
எல்லாத்துக்கும் கொடுங்க.
மாவட்ட தலைவர்.
வாங்க உட்காந்துட்டீங்களே.
எப்படி
தலைவர், அப்படியே ஒரு இணைத்தலைவர்.
வாங்க வாங்க வாங்க.
வாங்கம்மா, வாங்கம்மா. வாங்க, வாங்க, என்ன? குருசாமி குருஜி வாங்க, கொடி கொடி.